வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே போட்ட பதிவில் அதிக மக்கள் பயன்படுத்தி நல்லா ப பயனடைஞ்ச ஒரு பதிவை தான் நான் இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கலர் இருக்கும்போ இப்போ நிறையா பார்த்திங்கன்னா இப்போ க இருக்க காலகட்டத்தில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையுமே பார்த்திங்கன்னா நிறையா தவறான உறவுகள், ஆண்கள் பெண்களாக இருக்க இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, சின்ன பெண்கள், அப்போ கல்லூரி படிக்கிற பெண்கள்லேருந்து காலேஜ் முடித்த பெண்கள், கல்யாணம் ஆன பெண்கள், இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா தவறான உறவுகள் வச்சுருக்காங்க. இந்த தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான ஒரு பரிகாரம்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் இருக்கும்போது இந்த மாதிரி மாலையாக கோர்த்துக்குங்க. மாலையாக கோர்த்து இப்போ தவறான உறவில் இருக்க ஆணோ பெண்ணோ அவங்க சம்மந்தமாக ஏதாவது முடியோ இல்லை அழுக்கு உடையிலேருந்து சின்ன ஒரு நூலோ இதில் கட்டிடுங்க. முடி அழுக்கு ட்ரெஸ்ஸு துணி இல்லாதவங்க அவங்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கலாம், புகைப்படத்தை கட்டி விடலாம். அப்படி இல்லாட்டினா அவங்க பெயர், அவங்களுடைய பெயர் அதை இதை எழுதிக்கலாம். இல்லை ரெண்டு பேருடைய தவறான உறவில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருடைய பெயரையும் எழுதிக்கலாம். இப்போ சுரேஷுக்கு லக்ஷ்மி தவறான உறவில் இருக்கும் இந்த இரு இரண்டு நபர்களும் பிரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த மாலையில் நீங்கள் ஏதாவது ஒரு பக்கெட்டை நீங்கள் கட்டிட்டு இதில் ஃபுல்லாக வேப்பெண்ணெய் தடவிடுங்க. வேப்பெண்ணெய் தடவிட்டு சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு கொண்டு போய் நீங்கள் கழுத்தில் மாலையாக போட்டுடலாம். அப்படி கோயிலில் கொண்டு போய் நீங்கள் மாலை போட முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலே விநாயகர் புகைப்படம் வச்சுருந்தீங்கன்னா விநாயகர் புகைப்படத்துக்கு இந்த மாதிரி ஏழு சனிக்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஏழு சனிக்கிழமை இதே மாதிரி நீங்கள் மாலையாக கோர்த்து கலர் இருக்கும் பூவை தவறான உறவில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ யாராவது ஒருவருடைய முடியோ இல்லை அழுக்கு உடையோ கிடச்சிச்சின்னா போதும், இல்லை ரெண்டு பேருடைய இதுவும் கிடச்சிச்சினாலும் ரெண்டு பேருடைய இதையும் நீங்கள் இதை வைக்கலாம். இதில் வச்சு இதை வேப்பெண்ணெயை தடவி மனசார வேண்டிக்கிட்டு தவறான உறவில் இருக்கவங்க ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சனிக்கிழமை யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு நீங்கள் மாலையாக போடுறதுனால அவங்க வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. பிரிஞ்சு போய் சரியான முறையில் கணவன் மனைவியோட ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி அன்பு அந்யோன்யமாக வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு எளிமையான முறையில் வீட்டில் இருந்த மாதிரி நீங்களே ஒரு செய்து பயனடையக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இதை நிறையா மக்கள் பயன்படுத்தி நல்லா ரிசல்ட் வந்திருக்கு. நமக்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவை நாங்கள் மறுபடியும் போடுறோம். இதை பார்க்காத மக்கள் இதை மறுபடியும் பார்த்து பயனடைஞ்சு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க யாரும் கஷ்டப்பட்டாங்கன்னா ஒரு எளிமையான முறையில் இதை வச்சே நீங்கள் ப பயன்படுத்தி தவறான உறவில் இருக்க ஆண் பெண்களை நீங்கள் பிரிச்சுக்கலாம். இதையும் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.